நம்ம பழைய குற்றாலம் பக்கம் ஒரு சூப்பரான வீடு வந்திருக்கேன். மொத்தமே 13 லட்ச ரூபா. அதுவும் 2 வீடாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஏன்னா மெயினான லொக்கேஷன் எப்படின்னா கரெக்டான ஊர் பேரெல்லாம் சொல்லவே மாட்டேன். zoho it கம்பெனிலேருந்து 3 கிலோமீட்டர். பாத்ரூம்லாம் பாருங்கள், தனித்தனியாக பாத்ரூம். 2 வீடு, 2 EB service இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, நார்மலும் இருக்குது. இங்கே இதில் ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு தனி ரூம் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சென்டிங் அடிச்சிருக்கு. இது ஃபுல்லுமே சென்டிங் அடிச்சிருக்கு. உள்ளே காமிச்சிருந்தேன். இங்கே வாங்க, இங்கூடயும் ஒரு வீடு இருக்குங்க. இன்னொரு வீடு எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. இதுவுமே 3 ரூம் இருக்குது. வாரவங்களுக்கு தான் இடம். மொத்தமே ரேட்டு கம்மி தான். வாடகைக்கெலாம் விடலாம் நீங்கள் எடுத்து லோக்கலில் வீடு இருக்கணும். நிறைய பேர் வீட்டு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். நேர்மையாக முடிச்சு தரோம். டேரெக்டாக ஓனர் இதான் முக்கியம். அவ்வளோதான். 2% கமிஷன் தான் நமக்கு, வேறு உள்ளடிலாம் கிடையாது.
நம்ம தென்காசியிலேருந்து நம்ம கடையம் வழியோடி போகிற ஹைவே இருக்கலாம், திருநெல்வேலி போகிற ஹைவேலேருந்து தென்காசியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்தாலே போதும்.
மாடிக்கு போகிறதுக்கு வழி இருக்கா? மாடிக்கு போய் எடுக்கலாம்.
ஹைவேலேருந்து ஒரு 100 மீட்டர் தான் வந்தால் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வெறும் 13 லட்ச ரூபாய்க்கு 2 வீடு இருக்குங்க. 2 வீடு எப்படி இருக்குது பாருங்கள். சென்டிங் அடித்த ரூமே ஒரு 3 ரூம் இருக்குது. வந்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு ஒரு ரூமு. எத்தனை ரூம் இருக்குது பார்த்தீங்கன்னா 8 ரூமு கிட்டத்தட்ட இருக்குங்க. பாருங்கள். இதுக்கு தனி சாவி, தனி EB service எல்லாமே. இது சென்டிங் அடித்த ரூமுங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டிங் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா. 2-3 ரூம் சென்டிங் அடிச்சாப்புல இருக்குது. டேரெக்டாக வாங்க, நேரடி ஓனர். 13 லட்ச ரூபா ரேட்டு. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஃபைனலாக தான் சொல்லுதாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம், அவ்வளோதான். நேரில் வாங்க, நேரடியாக ஓனர்னா உட்காந்து பேசி உங்கள் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுறது எங்களோட பொறுப்பு. 4 சென்டு, 4 சென்டு இப்படி வீட்டோட, அதுவும் புது பெயிண்ட் எல்லாம் அடித்து பக்காவாக இருக்குது. 2 பாத்ரூம், ஒரு வெஸ்டர்ன் பாத்ரூம் இருக்குது, இந்தியன் பாத்ரூம்.
அண்ணாச்சி வெளியே போயிட்டு.
இதுக்கு தனி EB service, இந்த வீட்டுக்கும் தனி EB service. மேலே போய் மாடியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஹில் வியூ பாயிண்டோட இருக்குங்க. கிச்சனு எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா ரெடி டு யூஸ். மேலே 2 சிண்டஸு எல்லா வசதியும் இருக்குது. தண்ணி நல்ல தண்ணி விழும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடு கண்டிப்பாக தாராளமாக எடுக்கலாம். 4 சென்ட் பெரிய வீட்டோட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா தோரணமலை தெரியும். அழகாக தோரணமலை முருகன் கோவிலே தெரியுங்க. மேலே மாடி கண்டிஷன் எல்லாமே நல்லா குட்டாக இருக்குது. சிண்டஸ் 2 சிண்டஸ் இருக்குது. வாருங்க, வாரவங்களுக்கு இடம்.